சேலத்தில் விற்பனை செய்யப்பட்ட பிறந்து 18 நாளே ஆன பெண் குழந்தையை போலீசார் மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் லீ பஜார் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவருக்கு திருமணம் ஆகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லாததால் குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க முடிவு செய்தனர். அதற்கான முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் அன்னதானப்பட்டி மூலப்பிள்ளையார் கோவிலைச் சேர்ந்த செங்கோடன் பானுமதி தம்பதியருக்கு 18 நாட்களுக்கு முன்பு பிறந்த பெண் குழந்தையை விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இதை அடுத்து பானுமதியின் தந்தை சுப்பிரமணி, தாய் மகேஸ்வரி, தம்பி ராஜேஷ் ஆகியோர் குழந்தையை 3 லட்சம் ரூபாய்க்கு ராஜாவிடம் விலை பேசி 1,20,000 ரூபாயை பெற்றுக்கொண்டு குழந்தையை ஒப்படைத்துள்ளனர். இது குறித்து அறிந்த மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் முரளி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்திய போலீசார் குழந்தையை மீட்டு காப்பகத்தில் வைத்து பராமரித்து வருகின்றனர். குழந்தை விற்பனை சம்பவத்தில் தொடர்புடைய பானுமதி, செங்கோடன், சுப்பிரமணி, மாதேஸ்வரி, ராஜேஷ், குழந்தையை வாங்கிய ராஜா ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.